ரெண்டு மகன்களை பார்த்தா என் கண்ணே கலங்கிடும் அப்படின்னு சொல்லி புது வருஷம் தொடங்கும் போது விக்னேஷ் சிவன் வந்து எமோஷ்னலாக நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் நிறைய செலிப்ரிட்டிஸோட திருமணங்கள்லாம் நடந்துச்சு. அதில் ரொம்பவே ட்ரெண்டிங் ஆனது நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இவங்களுடைய திருமணம் தான். திருமணமான நான்கே மாதத்தில் இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் வந்து பிறந்தாங்க. இந்த வருஷத்தில் விக்னேஷ் சிவனுக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய புகைப்படங்களையும் நிறைய எமோஷனலான வார்த்தைகளையுமே அவர் வந்து சொல்லியிருந்தார். நான் வயசான பிறகு எந்த வருஷம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னோட காதலி நயன்தாராவை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். அப்படியே ஃபேமிலியை யோசித்து பார்த்தா கூட பயங்கரமான சூப்பரான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. கல்யாணத்துக்கு சூப்பர் ஸ்டார்லாம் வந்திருந்தாங்க. என்னோட ரெண்டு பசங்க அவங்கள பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கண்ணீர் தான் வரும். அவங்கள தொட்டு தூக்குறதுக்கு முன்னாடியும் சரி, அவங்களுக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சரி, கண்ணீர் துளிகள் கண்டிப்பாக அவங்க மேலே பற்றும் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் அவங்க சாதித்த நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். நயன்தாராவுடைய கனெக்ட் படம் வந்து ரிலீஸ் ஆனதுல இருந்து இப்போ அஜித்குமார் நடிக்கக்கூடிய அடுத்த படத்தையும் அவர் தான் தயாரிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் எல்லாத்தையுமே அவர் வந்து சொல்லியிருந்தார். நிறைய புகைப்படங்களையுமே அவர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா நயன்தாரா மற்றும் பசங்களோட எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அதையுமே பதிவு பண்ணியிருந்தார். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.